அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும் அவனோட தூதரும் வரையறுத்த மார்க்க எல்லைகளுக்கு அப்பால் நவீனம் என்ற பெயரில் சீரழிந்து போன சமுதாயத்தோட சீர்கெட்ட நடைமுறைகளில் ஒன்று தான் இந்த காதலர் தினம். நாம் எதையும் பின்பற்றாமல் எந்த ஒரு ஒழுங்கும் இல்லாமல் வாழலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கள பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஆனால் பிறப்பு முதல் இறப்பு வரைக்கும் வாழ்க்கையோட அனைத்து விஷயங்களுக்கும் அழகிய வழிமுறைகளை வகுத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் இவர்கள் காதலர் தினத்தை கொண்டாடுவது, காதல் என்ற பெயரில் தவறான செயல்களில் ஈடுபடுவது மிகவும் வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. இஸ்லாமிய இளைஞர்களும் இந்த காதல் என்னும் வலையில சிக்கி தவிப்பதற்கு காரணம் காதல் என்ற பெயரில் நடைபெறும் அனாச்சாரங்கள் மற்றும் அசிங்கங்கள் பற்றிய விழிப்புணர்வும் இஸ்லாத்தோட அடிப்படை அறிவும் நமது பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளிடத்திலும் இல்லாமல் இருப்பதுதான். இயற்கையிலையும் வானத்திலையும் பூமியிலையும் எத்தனையோ சான்றுகள் இருக்கின்றன. ஆனால் இவர்கள் அவற்றையெல்லாம் கவனிக்காம சிந்திக்காம வாழ்ந்துட்டு வராங்க. காதல் என்ற பெயரில் நடக்கும் இவ்வாறான விஷயங்களுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்தவித சம்மதமும் இல்லை. அதை islam அனுமதிக்கவும் இல்லை. குறிப்பாக டீனேஜ் எனப்படும் பருவத்தில் ஒரு செயல் சரியா தவறா, அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி யோசிக்காம உணர்ச்சியோட அடிப்படையில் பலர் தவறுகள் செய்கிறார்கள். இதில் மாணவர்களும் மாணவிகளும் அதிகம் மாட்டிக்கொள்கிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் மீடியாக்கள், இணையதளங்கள் காதலை ஊக்கப்படுத்தும் விதமாக பல நிகழ்ச்சிகளை வழங்குவது. நாம முதலில் இஸ்லாமிய முறையில் வாழ்ந்து பிள்ளைகளுக்கும் தகுந்த மார்க்க அறிவுரைகளை வழங்க வேண்டும். பெற்றோர்கள் தங்களது பிள்ளைகள் காதல் கலாச்சாரத்திலிருந்து பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை உணர வேண்டும். ஆனால் இன்றோ என்ன நிலை? சினிமா சீரியல்கள் காதலிக்க வேண்டும் என்ற தவறான மாதிரிகளை அமைத்து காட்டுகின்றன. பெற்றோர்களே அந்த கதைகளை பிள்ளைகளோடு சேர்ந்து பார்த்து ரசிக்கின்றனர். மேலும் செல்போன்கள் வாங்கி கொடுத்து பிள்ளைகள் அதனால் எதையெல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த செல்போன்கள் சமூக வலைதளங்கள் மூலம் காதலாகிவிட்டு கடைசியில் பெற்றோர்களை கைவிட்டும் குடும்பத்தையே கலைத்தும் ஓடிவிடும் நிலை உருவாகியுள்ளது. அப்படி ஓடிப்போன பிறகுதான் பெற்றோர்கள் ஒப்பாரி வைக்கின்றனர். இதனால் என்ன பயன்? காதலர் தினம் என்ற பெயரில் இவர்கள் செய்யும் செயல்கள் சமூக சீரழிவுக்கு வழிவகுக்கின்றன. அந்நிய பெண்ணும் ஆணும் தேவையின்றி பழகுவதை ஹராமாக்கிய எமது மார்க்கம் ஒருவர் ஒரு பெண்ணை மணமுடிக்க விரும்பினால் என்ன செய்ய வேண்டும் என சொல்லித்தர மறக்கவில்லை. இஸ்லாத்தோட பார்வையில காதல் என்பது கணவன் மனைவிக்குள் இருக்கும் தூய்மையான நேசம் மட்டுமே. ஒருவர் திருமணத்திற்காக ஒரு பெண்ணை விரும்பினால் நேர்மையான முறையில பெற்றோர்களிடத்தோட ஒப்புதல் பெற்று திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விரும்பும் போது முதலில் அவளை பார்த்து கொள்ளலாம் என்று. பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே நல்ல மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தால் பிள்ளைகள் இத்தகைய தவறில் விழுவதில்லை.
பிள்ளைகளும் பெற்றோரின் பெருமையை காப்பாற்ற வேண்டும்.
இதன் அடிப்படையில் நம்முடைய முத்துப்பேட்டை பைத்துல்மால் அல் முஸ்லிமீன் சார்பாக நமதூர் முத்துப்பேட்டையோட பல பகுதிகளில் இந்த காதலர் தினம் என்னும் சீர்கேடு பற்றிய விழிப்புணர்வை மக்களுக்கு மத்தியில் பிரச்சாரம் செய்தோம்.
மாணவர்களே, உங்கள் பெற்றோரை சிந்தியுங்கள். அவர்கள் உங்களுக்கு எப்போதும் நல்லதே நினைப்பார்கள். எந்த தவறும் செய்ய சொல்ல மாட்டார்கள். வாழ்க்கையை ஆழமாக யோசித்து தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான வழியில் வாழ வேண்டும். எனவே மார்க்கம் கற்றுத்தந்த ஆண் பெண் உறவு முறையை ஹலாலான முறைப்படி பேணி அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். என்றும் சமூக பணியில் முத்துப்பேட்டை பைத்துல்மால் அல் முஸ்லிமீன் அறக்கட்டளை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.